அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெந்தயமும் அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் எப்படி நடவு செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வீட்டிலையே வெந்தயக்கீரை வளர்க்குறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஆற்று மணல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மணல், அப்புறம் செம்மண், இந்த மூணும் எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சம் மாட்டு சாணம், பழைய எருவு, மக்கின எருவு, அதையும் கலந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடையில் பிரியாணிலாம் வாங்கினா ஒரு பாக்ஸ் தருவாங்களே, சின்ன பாக்ஸ், அதில் வந்து போட்டு ட்ரை பண்ணேன். நல்லா வளர்ந்து சூப்பராக வந்துக்குது. சரி, அது பத்தாது, அப்போனா வந்து நம்ம பெரிய ட்ரேயில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பெரிய ட்ரேயில் வந்து இந்த இந்த மாட்டு சாணம், இது எருவு, மணல், செம்மண், இது எல்லாத்தையும் நல்லா சமமாக எடுத்து கலந்து ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட போட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி தூவி விட்டுறலான்ட்டு ரெடி பண்ணிட்டேன். இது எங்கள் வீட்டோட முன்பக்கம், வீட்டுக்கு எதிர்க்க தான் அந்த மணல், மாட்டு சாணம், செம்மண் இதெல்லாம் இருந்தது. ஒரு சின்ன மண்வெட்டி எடுத்துன்னு போய் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த பெரிய ட்ரேயில் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா சமமாக தட்டி பரப்பிட்டு ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் வந்து அப்படியே அங்கங்கே அப்படியே லைட்டாக மேலாக்க தூவி விட்டுட்டே வந்துட்டேன். மேலே அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா முளப்பு வந்துடும். ஏற்கனவே இதே மெத்தடில் தான் அந்த சின்ன பாக்ஸில் போட்டேன். நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. நான் எதுக்கு போட்டேன்னா, சரி கொஞ்சமாக போடுவோம், எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கு போட்டுக்கலாம் வெந்தயக்கீரை போட்டு அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். யாருக்கெல்லாம் வந்து சப்பாத்தியில் வெந்தயக்கீரை போட்டு செஞ்சால் பிடிக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு அந்தமாரி சாப்பிட பிடிக்கும். அதனால் நான் வீட்டிலேயே போட்டு நம்ம கீரை போடுவோமேன்னு போட்டேன். கீரை வந்துடுச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பார்த்துட்டு பரவாயில்ல, நல்ல ஐடியாவாக இருக்குது, நம்மளும் செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கம் வளர்ந்துருச்சு. சரி நிறைய போடுவோமே அப்படின்ட்டு இந்த பெரிய ட்ரேயில் போட்டுட்டேன். வெந்தயத்தெல்லாம் தூவிட்டு அப்படியே இந்த ஒரு குட்டி பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கேன். அது மேலே வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். நல்லா ஊறிடும். இந்த மணலுமே நல்லா ஈரமாக தான் இருக்குது. கரெக்டாக மூணாம் நாள் பார்த்திங்கன்னா மேலே எல்லாம் வந்து முளப்பு வந்துடும். இதை வந்து இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி போடுறேன். எல்லாருக்கும் wish happy new year. Subscriber, என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். ஜனவரி ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெந்தயம் நடுறேன். இதை வந்து எத்தனை நாள் கழித்து நமக்கு வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது கீரையா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. என் கூட இணைந்து இந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க. இதோட நெக்ஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து ஷார்ட்டாக நான் வந்து ஷார்ட் வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுவோம். மணலில் இருக்க ஈரம், அப்புறம் நம்ம மேலேருந்து ஸ்ப்ரே பண்ணுற ஈரம் எல்லாம் சேர்ந்து நல்லா அதை வந்து அந்த ஒரு பதப்படுத்தி விதையை, அதுக்கப்புறம் அது மேலே வந்து நல்லா முளைப்பு தட்டி வரும்.
ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பாக்ஸில் வெந்தயக்கீரை போட்டேன்னு சொன்னாலே, அது கூடவே வந்து இன்னொரு பாத்திரத்தில் மல்லி விதையும் போட்டு வச்சுருந்தேன், கொத்தமல்லி தழை, அதுவும் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அதை பார்த்துட்டு தான் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, பரவாயில்ல நல்லாயிருக்கு, நம்மளும் இதுமாரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. யாரெல்லாம் இதுமாரி வீட்டில் வந்து வெந்தயம், ம கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரிலாம் வளர்க்குறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்துக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு தட்டு ஆற்று மணல், ஒரு தட்டு மணல், ஒரு தட்டு செம்மண், ஒரு தட்டு எரு, இப்படி வந்து நாலு எடுத்து வச்சுருக்கேன் சமமாக கலந்து. இப்போ அடுத்தது வந்து செம்மண் எடுக்க போகிறேன். எங்கே போனாலும் எங்கள் குட்டி பேரன் என் கூடவே வந்துடுவான், செல்ல பேரன் மித்திரன். நான் வந்து செல்லமாக சின்னான்னு தான் அவரை கூப்பிடுவேன். ஃபஸ்ட்டு ஒரு தட்டு மணல், அடுத்தது செம்மண், அப்புறம் எருவு, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலான்னுட்டு ஒரு ஒரு தட்டை எடுத்து வந்து கொட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து மாட்டு சாணம், ஏற்கனவே வந்து மணல் செம்மண்லாம் போட்டுட்டேன். இப்போ இது வந்து மாட்டு சாணம் எருவு, நல்லா பழைய குப்பை, இது வந்து மக்கி போன குப்பை, நல்லா மக்கின எரு இது சாணம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இப்போ அதையும் மிக்ஸ் பண்ணி வெங்காயம் நட போகிறேன். சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சமைக்க தான் வாங்கின்னு வந்தேன். அதில் வந்து நிறையா வந்து கொஞ்சம் மேலே முளப்பு வந்துடுச்சு. சரி இதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, நம்ம நட்டு பார்ப்போம் வருதா என்னன்னு ட்ரை பண்ணலான்னு சொல்லிவிட்டு மணல், செம்மண், எருவு எல்லாத்தையும் போட்டு நல்லா சமமாக கலந்து ஒரு மேடாக்கி அதில் வந்து தண்ணி தெளிக்கலான்னு வச்சுருக்கேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் போட்டு அந்த டிகாஷன் இருக்குல்ல, டீ தூள், வடிகட்டின டீ தூள் தண்ணி, அதை தான் இது மேலே தெளித்தேன். சரி அதுவும் இதுக்கு உரமாகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு. நான் பண்ணுற மெத்தட் கரெக்டாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். விவசாயம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சின்ன வெங்காயம் இப்படி தான் நடணுமா, எந்த மெத்தடில் நடணும்னு தெரியல. ஆனால் வந்து மேலே முளப்பு வந்ததுனால சரி நம்ம இப்படியே டேரெக்டாக நட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நட்டுட்டேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எல்லாமே நியூ இயர் அன்றைக்கி தான் நடுறேன், ஜனவரி ஃபஸ்ட்டு. எத்தனை நாள் கழித்து இந்த வெங்காயம் வளர்ந்து நமக்கு வந்து பலன் கொடுக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு வெந்தயமும் இந்த சின்ன வெங்காயமும் நட்டு வச்சுருக்கேன். இது எப்படி நட்டுன்னு பார்த்தீங்கன்னா, விரலால் ஒரு ஓட்டை குழி போட்டு அது உள்ள வெங்காயத்தை வச்சு சைடில் இருக்கிற மண்ணை தள்ளி விட்டுட்டு அந்த செடி முளைப்பு வந்திருக்குல்ல, அது மேலே வானம் பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். எனக்கு இதில் அனுபவம்லாம் முன் அனுபவம்லாம் எதுவும் இல்லை, சும்மா தான் ட்ரை பண்ணேன். வெந்தயத்தை மணலில் போட்டு கலந்து வச்சு தண்ணி தெளிச்சுட்டே வந்து ஸ்ப்ரே பண்ணி கரெக்டாக மூணாவது நாள் வந்து முளைப்பு வந்து அதுக்கப்புறம் செடி நல்லா ஹைட் ஆகிடுச்சி. கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை எடுத்து வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு அதை உடச்சி அதை ஒரு குழவி இல்லைன்னா மத்து ஏதாச்சும் ஒன்று வச்சு கையால் முட்டினா கூட ரெண்டு ரெண்டாக போட்டுக்கும். அதை இதுமாரி தான் மணல், செம்மண், எருவு எல்லாம் கலந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு போட்டு விட்டேன். அதுவும் நல்லா இப்போ துளிர் வந்து பார்க்கறதுக்கு புல் தழை மாதிரி இருக்குது. இன்னும் அந்த இலையெல்லாம் விரிஞ்சு பூ பூவாக இருக்கும்ல, இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வரலை. ஆனால் நாற்று குழந்தையா இருக்கிறாங்க மல்லித்தழை. மோந்து பார்த்தா ரொம்ப வாசனையாக இருந்தது.
நான் இந்த மாதிரி செய்கிறது மல்லி கொத்த வெந்தயக்கீரைலாம் போடுறது பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துட்டு பரவாயில்ல நல்லா வளர்ந்து வருது அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்தில் இது வந்து புதினா வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த காம்பு நட்டு வச்சுருந்தேன், அதுலேயும் நிறையா துளிர் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே நல்லா இருக்குது, நம்மளும் இதுமாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னாங்க. இதுமாரி வந்து ஏற்கனவே போட்டு வச்ச வெந்தயக்கீரை இது இப்போ போட்டு வச்சுருக்க ஒரு ட்ரேயில் பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேர் சொன்னாங்க, நம்மளாம் நான் இதுமாதிரி ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருக்குது இந்த மெத்தடு அப்படின்னு. இந்த கோலம்லாம் வந்து என் பொண்ணு போட்டாங்க நியூ இயருக்கு. இந்த மயில் கோலமும் அப்புறம் வாசலில் இருக்கிற கோலமும் போட்டாங்க. படியில் இருக்கிற ரெண்டு கோலமும் நான் தான் போட்டேன். நான் சொன்னல மல்லித்தழை போட்டு வச்சுருந்தேன் மல்லி விதைன்னு, அது இதுதான் கொத்தமல்லி. வீட்டில் நம்மளே தயார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லியை காய வச்சு உடச்சி இது மாதிரி தூவி வச்சுருந்தேன். நல்ல செடியாக வளர்ந்துட்டு வருது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இதோட ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு. என்னை போல் யாரெல்லாம் அது மாதிரி வீட்டிலே வந்து வெந்தயம் இந்த மாதிரி போட்டு செடி வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் சின்ன வெங்காயம் நடவு பண்ணவங்க யாருன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இதுமாரி காய்கறி கீரைலாம் வீட்டில் விதைச்சி அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து என்கிட்ட போதுமான இட வசதி இல்லை. இப்போ கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் விட்டுருக்கேன் செடி வைக்கிறதுக்காக, பார்க்கலாம்.